ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நல்லபடியா வந்தீங்களா?
ஆ போன உடனே பஸ் ஸ்டாண்டில் ஒரு சென்னை பஸ்ஸே இருந்துச்சு.
சரி.
சரியான பஸ்ஸாக இருந்துச்சு. அப்படியே கரெக்டாக ஏறி வந்துட்டேன். 5:30க்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டேன்யா. ஆமாம், அதுவும் பத்திரமா வந்து சேர்ந்தோம்.
அருமையா, மிக்க நன்றிங்கய்யா.
அது இன்னும் நிகழ்வுகள்லாம் இன்னும் கண்ணை விட்டு போகல.
அடாடாடா.
அப்படி நீங்காத, அது என்ன நீங்காத நினைவாச்சு. அது மறுநாளே எப்படி போகும்?
அது எப்படி ஆத்தாடி.
பல பல நாள் மறக்கக்கூடாத ஒரு நிகழ்ச்சி.
ம் ம்.
அது வந்து என்ன சொல்கிறது, சீதாராமன் கல்யாணம் மாதிரி அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி அது.
மிக்க நன்றிங்க, மிக்க நன்றி.
அது ரொம்ப
அதாவது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அற்புத நிகழ்வுன்னு தான் நான் நினைப்பேன்.
அது மட்டும் இல்லை, ஏன்னா இன்னொரு விஷயத்தையும் கவனித்தேன். சும்மா முகஸ்துதிக்காக நான் எப்பவுமே பேசுறதில்ல, உள்ளதை உள்ளபடி சொல்லிடுறது.
ம்
அதனால் அவங்களுக்கு அந்த காதுக்கு போகணுங்கிறதுக்காக சொல்கிறது. அது சில பேர் வந்து உள் உணர்ந்தே சொல்லுவாங்க, அதை கூட புரியாமல் முகஸ்துதி பண்ணுறான்னு அவங்களே எடுத்துக்குவாங்க அவங்களே.
ம் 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 ம்
ஆனால் நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் ஒரு எல்லாரையும் மனிதர்களை கற்றுக்கொண்டு வச்சுருக்கீங்க, ஒரு ஆய்ந்து வச்சுருக்கீங்க.
ம்.
தமிழை எப்படி ஆராயிறீங்களோ அது மாதிரி மனிதர்களையும் ஆராய்ஞ்சு வச்சதுனால உங்கள்கிட்ட நான் தைரியமாக பேசுவேன் இதை.
ஆமா ஆமா ஆமா.
அங்கே வந்து என்னன்னாயா, நீங்கள் ஒரு அந்த நிகழ்ச்சியை வந்து நீங்கள் இந்த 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 ஒரு பொறுப்பை கையில் எடுத்ததே ஒரு தாய் அன்போட தமிழை வளர்க்கணுன்ட்டு, அது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்.
ஆஹா.
அதை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வருமானமும் எதுவும் இல்லாமல் நம்ம வந்து அதை எனக்கு அது தப்புன்னு படுது, அதை நான் திருத்துறேன். எப்படி பிள்ளைங்க பரீட்சை பேப்பரை திருத்துறனோ, இங்கே வந்து தமிழையே நம்ம தமிழ்நாட்டுக்கே திருத்தி கொடுக்கணுன்ற பெரிய பரீட்சை பேப்பர் பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்குது.
ஆமா.
பெரிய பேப்பரை உலக்க மாதிரி பெரிய பேனாவை பிடிச்சிக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்.
ஆஹா.
ரெண்டு கையில், ஒரு கையில் எழுதுகிற பேனாவை பெரிய கை கொண்டு எழுதிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அது வந்து பெரிய எழுத்தாக தெரிகிறதுனால பெரிய ஆள்களுக்கும் நிறைய இடங்களுக்கும் போய் சேருது உங்களுடைய அந்த உழைப்பு.
ஆமா. ம் ம்
அதோட முத்தாய்ப்பாக நீங்கள் எடுத்த அந்த விழா வந்து
ம்
என்னையா சொல்கிறது, ஒன்றும் இல்லையா. இப்போ உங்கள்கிட்ட காசே இல்லைன்னா கூட கடன் வாங்கி கூட விழா நடத்திடலாம்.
ம்.
காசை பற்றி நம்ம பேச வேணாம் எதுவும். ஆனால் அந்த முயற்சி இருக்குது பாருங்க, அந்த இது செய்யணும், அந்த பிள்ளைங்களை வந்து உற்சாகப்படுத்தணும், பெற்றோர்களை உற்சாகப்படுத்தணும்.
ஆமா ஆமா ஆமா. ம் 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 ம்.
ஒரு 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 தங்க மோதிரம் வாங்கினா அதில் ஒரு வைரக்கல் பதிக்கணும்னு எங்களையெல்லாம் கூப்பிட்டீங்க பாருங்க அந்த விழாவுக்கு. ஐயா
ஐயோ.
இது எதுக்கு வைரக்கல் நான் என்னையவே சொல்லிக்கிறேன்னா, நான் என்னைய சொல்லலை, எங்களை வந்து நீங்கள் அப்படி நினச்சி கூப்பிட்டீங்க.
அதாங்க, அதான் அதான் நடந்திருக்கு. ம் ம்
அதைத்தான் சொல்ல வரேன் நான். அது வந்து இது வந்து நான் வந்து ஒரு ரசிகனாகவும் ஓரமாக நின்றும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னை ஒரு சிறப்பு விருந்தினராக அழைச்சாலும் ஒரு ஒரு கடையாந்தரத்துல நின்று அந்த பார்வையிலையும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த நிகழ்வை பூரா.
ம் ம் ம்.
ஆமாம், அது வந்து ரொம்ப சிறப்பு மிக்கதுயா.
அத்தாடி.
அது அது வார்த்தைகளே இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒருத்தட்ட கூட மன இவ்வளோ டென்ஷனு, பல டென்ஷன் இருக்குது.
ம்
ஒருத்தவங்க வரல, சாப்பாடு கரண்டி இல்லை, பல பிரச்சனைகள் நடக்குது.
ம் ம்.
எல்லாத்தையுமே ரொம்ப லெகுவாக அதை எப்படி எல்லாமே இயற்கை தான் நடத்துதுன்னு எங்களுக்கு அதை மனசில் பதிய வச்சு
ஆமா ஆமா.
அதை வந்து எங்களுக்கு அந்த தமிழை மட்டும் இல்லை, ஒரு பல விஷயங்களையும் மண்டைக்குள்ள போட்டு விட்டீங்க பாருங்க நேற்று.
என்னது?
எது தாமதமோ அது நல்லது அப்படின்ற ஒரு ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு கருத்தை திணிச்சிங்க நேற்று.
ஆஹா.
அது வந்து ஐயா, அது எல்லாருக்குமே சென்றடைஞ்சிருக்கும்.
அப்படியா?
ஆமாம், நீங்கள் வந்து நான் வந்து உங்களுக்காக விழா எடுக்கிறேன், இதை கடுமையாகவும் நீங்கள் பேசலை பாருங்க. வாழைப்பழத்தில் நேற்று ஊசி ஏற்றலை, வாழைப்பழத்து மேலே தேன் ஊற்றுனீங்க நேற்று நீங்கள்.
ஆத்தாடி.
ஆமாய்யா, நான் ரொம்ப இயல்பாக பேசுகிறேன். எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும்லாம் அடிச்சு விடல. நான் உண்மையாக கடவுளுக்கு முன்னாடி உங்களை சொல்கிறேன், நான் சாதாரணமாக சொல்கிறேன் அதை.
ம் ம்.
அது மாதிரி நீங்கள் ஒரு நேற்று நிறைய விழிப்புணர்வையாகவும் இப்போ அதை எங்களுக்கு ஊட்டுனீங்க. ஆமாம் ஆமாம், கரண்டி தாமதமாகுதுன்னா சாப்பாடு லேட்டாகும், சாப்பாடு லேட்டானா நிகழ்வு லேட்டாகும், நிகழ்வு லேட்டானால தான் அந்த அம்மா வந்து குத்துவிளக்கு ஏற்றி வச்சிச்சு.
எது நடந்தாலும் நல்லது நடானு. ம் ம். அதுதாங்க நடந்திருக்கு நேத்து.
அதை நீங்கள் ஐயா நீங்கள் எப்படி அதை புரிய வச்சிங்க பாருங்க ஐயா. அதை புரிய வச்சிங்க இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அதை ஒன் பை ஒன்னாக புரிய வச்சிங்க பாருங்க. முதல்ல வந்து மொட்டு வரும், முதல்ல வந்து மொட்டு வரும், அப்புறம் மலராகும், அதில் கனி வரும், அதில் அதை பலன் அடைவீங்கன்ற மாதிரி அதை ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு வந்தீங்க பாருங்க நீங்கள் அப்படியே.
அப்படியா? ஏதாவது நடந்திருக்கு ஐயா.
இல்லை, நீங்கள் யதார்த்தமாக சொன்னீங்க ஐயா, நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்ல, நான் எடுத்துக்கிட்டேன்.
ம் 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 ம்.
அதை எல்லாருமே அப்படி எடுத்துருப்பாங்க. அதை வந்து அப்புறம் கடைசியில் போகிறேன்னு சொல்கிறவங்கள வந்து அட்டென்ஷன் பண்ணி உட்கார வச்சிங்கல்ல.
அடாடாடாடாடா.
ஆமாம், அதுக்கு ஒரு சரி அது அதை நீங்கள் விளக்கம் சொன்னீங்க.
என்னையா யதார்த்தமா நடந்திருக்கு.
இங்கே போய் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அங்கே போய் 2 மணி நேரம் பஸ்ஸுக்கு லேட் பண்ணுவோம், அதை இங்கே உட்காருனீங்கல்ல.
ஐயா என்ன யதார்த்தமா பேசுறீங்க, இப்படி புட்டு புட்டு போடுறிய.
இல்லை, அது நல்லா இருந்துச்சுன்னே நான்.
ஆத்தாடி, நான் சொன்னது பூரா யதார்த்தம்யா.
ஐயா யதார்த்தம் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. அதை வந்து பாரு, அவர் போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஆளுக்கு சாதகமாக எப்படி பேசுவாருன்னு எடுக்கலையே, எங்கள் மைண்டுக்கு அப்படி எடுத்துக்கலையே. இவர் வந்து மூட நம்பிக்கையும் இந்த இடத்துல உடச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு பதட்டமும் இல்லாமல் தண்ணி ஊற்றி அணைச்சிக்கிட்டு இருக்காரு. நிறையா விஷயங்கள் நடந்துச்சு அங்கே.
ஐயோ.
ஆனால் நீங்கள் எப்போதுமே நம்ம அம்மாமார்கள் எப்படி இந்த பக்கம் திரும்பிக்கிட்டே அசால்ட்டாக தோசை ஊற்றுவாங்களோ அது மாதிரி தான் நீங்கள் பேசுனீங்க.
ஆமையா. ஆனால் வந்து அம்மா வந்து இந்த பக்கத்தே திரும்பிட்டு மகள்கிட்ட அதை எடுத்து இதை எடுத்து போது அந்த ரவுண்டு கரெக்டாக வரும். பார்த்துருக்கீங்களா அவங்க பழக்கம்?
ம்.
அது மாதிரி ரொம்ப லெகுவாக நீங்கள் அந்த தோசையை சுட்டீங்க நேற்று.
ஆமா. ஆத்தாடி.
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அது உங்களோட ப்ரெசன்டேஷன்.
ம்.
அப்புறம் வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி நீங்கள் கேட்பீங்கல்ல, நீங்கள் கேட்கணும்ல கேட்கணும்ல, இந்த இந்த ஸ்லாங்கு இந்த ஏற்ற இறக்கம்லாம் எங்களை வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தனை ஆக்கி விட்டுருச்சே
ம். ம். ஐயையோ!
ஐயா. ரொம்ப தேன் வந்து பாயுது காது நிலையிலன்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு.
பரவாயில்ல.
ஆமாம், ரொம்ப இயல்பாக நம்ம வீட்டில் எப்படி பேசுவோம், உங்கள் மகள்கிட்ட எப்படி பேசுவீங்க, உங்கள் மனைவிட்ட, அத்தா அதெல்லாம் உன் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும்ல, நீ ஒழுங்காக உன் வீட்டு அம்மாவுக்கு உதவி செய்யணும்ல, எப்படி சொல்லுவீங்களோ அதே மாதிரி தானே நேற்று பேசிட்டு இருந்தீங்க மேடையில்.
சரி, பரவாயில்ல. ம். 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 ஆமா, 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 ஆமா.
ரொம்ப சில பேர் டென்ஷன் ஆயிடுவாங்க, என்னடா அப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி பேசிடுவாங்க.
ம். ம்.
நீங்கள் அந்த அந்த இதுக்கே போகலையே.
ம். ம்.
நீங்கள் என்ன மனசில் பிளான் பண்ணீங்களோ அதெல்லாம் கரெக்டாக நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஊர்வலம் போனது, அந்த நிகழ்வுகள்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்புறம் இன்னும் ஒன்று சொன்னீங்க, அதாவது எங்களையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும்னு சொல்லாமல் அது எங்கேருந்து உங்களுக்கு தோணுச்சுன்னு தெரியல.
ம்.
நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்னைய நீங்கள் அழைச்சிட்டு போக போகிறீங்க என் வீட்டுக்குன்னு போட்டிங்க போகிறங்க ஒரு போடு.
ஐயையோ! என்னங்க இது?
ஆமாம் ஆமாம், நீங்கள் வீடியோ பாருங்கள், வரும் பாருங்க, எல்லாத்தையும் ஷூட் பண்ணியிருக்காங்கல்ல.
ம். ம். ம்.
அது வந்து எப்படி இருந்துச்சுன்னா, என்னைய சீக்கிரம் விடுங்கன்னு சொல்கிறத விட, பாரியா இவர் வந்து அவரை அழைச்சிட்டு போக சொல்கிறாரு, அப்போ கண்டிப்பாக நாங்கள் காத்திருக்கணுமேன்ற மாதிரி எங்களை சிந்திக்க வச்சுக்க பாருங்க.
ஆத்தாடி.
இல்லை எனக்கு நேரம் இருந்துச்சு, எனக்கு ஒரு பதட்டம் இல்லை, எனக்கு தாராளமாக நேரம் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி பதட்டம் உள்ளவங்களை நீங்கள் அதை பக்குவமாக பேசுனீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நான் வந்து எனக்கு நேரம் இருந்தாலும் நான் அவங்க இடத்துல இருந்து அதை நான் யோசித்தேன், அவங்க இடத்துக்கு போய் யோசித்தேன், அந்த நபராக மாறி உரு மாறி போய் அதை அப்படி கேட்டேன் நான்.
ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
அப்போ வந்து ரொம்ப நிதானமாக கையாண்டீங்கய்யா நீங்கள். ஆமாம்,
சரி, நன்றிங்க. இதான் பிரபஞ்ச சக்தி, இரையாற்றல். அப்படிதான் நான் போயிட்டு இருக்கேன்.
இதை ஆற்றல் இல்லாமல் எல்லாமே நீங்கள் பாருங்கள், அந்த தீகா கட்சி மாதிரி கடவுள் இல்லைன்னு சொல்லலை, அதையும் நீங்கள் உணர்த்துறீங்க.
ம், ம்.
அதை எப்படி கையாளுன்ற அந்த அறிவை நீங்கள் சுட்டி காமிச்சிக்க பாருங்க.
ம். ம், ம், ம்.
ஒருத்தன் காலில் விழுகக்கூடாதுன்னு சொல்லும்போது கடவுள் இருக்கிறாங்கிறத பதிவு பண்ணுறீங்க.
ஆமா, ஆமா.
அந்த ஒரு விஷயத்துக்கு பதட்டப்படும் போது இல்லை இது இயற்கை நடத்துது, அது அங்கே கடவுள்கிட்ட போகல, நீங்கள் இயற்கைகிட்ட வந்துடுறீங்க நீங்கள்.
ம், ம்.
ஐயா இது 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 வந்து எப்படி அது இது வந்து சரியான ஒரு பாடமாச்சே.
ஆத்தாடி.
நீங்கள் லாடா நானா மட்டும் திருத்தலையா,
ஆ,
நிறைய இதை உடைக்கிறீங்க நீங்கள், மூட நம்பிக்கைகளை உடைக்கிறீங்க. ஆமாம் ஆமாம்.
ம்.
கடவுள் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு அப்படியே என்ன சொல்கிறது, பாயாசத்தில் கிடக்கிற ஏலக்காய் முந்திரி பருப்பு மாதிரி இருக்கும் கூட நிறைய விஷயங்கள்.
பார்த்தா தெரியுது.
அது வந்து நல்லா நல்லா கையாண்டீங்க. அவர் கடைசியில் எங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் ஒருத்தனாக உட்கார வச்சு அந்த நீங்கள் ஃபோனில் பார்த்த கிளாஸை நேராக பார்க்க வச்சிங்களா நம்ம பிள்ளைங்கள.
ம். ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அது ரொம்ப ஐயா, இங்கேருந்து நம்ம ஒரு டிவியில் ஒரு நிகழ்ச்சி பார்க்குறோம், கன்னியாகுமரியில் சூரிய உதயத்தை. நீங்கள் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் நேராக கன்னியாகுமரியிலே காமிச்சிங்கல்ல.
ம். ஆமாப்பா, கரைய சரியான ஓமையா அது.
ஆமாம், கூட்டிகிட்டு போய் இந்த வருது பாடுறா, அஸ்தமனத்தை பாடுறா, மறையிறத பாடுறா அப்படின்னீங்கல்ல.
ம் ம் ம்.
நேற்று நிகழ்ச்சி முடிஞ்ச மாதிரி இல்லையா, கதிரவன் உள்ளே போன மாதிரி தானே இருந்துச்சு எங்களுக்கு.
ஆத்தாடி அஸ்த.
நல்லா இருந்துச்சியா, நல்லா இருந்துச்சியா.
ம்.
இப்போ நமக்குள்ளே என்ன பூந்து விளாண்டுக்கிட்டு இருக்கு பாருங்க, தமிழ்லையா விளாண்டுக்கிட்டு இருக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ள பாருங்க.
ஆமா ஆமா ஆமாங்கய்யா, ஆமாங்க.
என்னத்தை சொல்கிறதுயா, ஒன்று ஐயா, அது இப்போ அந்த அது அந்த நம்மளை அந்த கூட்டம் அந்த கல்யாண மண்டபத்தில் கட்டி போட்டது என்ன நினைக்கிறீங்க?
ம். ம்.
தமிழ் தான், தமிழ் தான் நம்மளை கட்டி போட்டது. நேற்று எல்லாரையும் உட்கார வச்சு அந்த கண்ணை அப்படியே மேடை மேலே பார்க்க வச்சது தமிழ் தான், தமிழ் தான்.
கட்டி போட்டது. ம்.
அவங்க தமிழை பிழை இல்லாமல் திருத்த கற்றுக்கிறதுனால நம்ம அந்த மேடையில் உள்ள தமிழ் கொஞ்சம் தெரிஞ்சவங்கெல்லாம் வந்திருக்காங்க.
அப்படிதான் அது. ம்.
அதையும் ஒரு பாடமாக தான் அவங்க பார்த்தாங்க. அங்கே உட்காந்து
ம். ம்.
நிகழ்ச்சியாக பார்க்கல, இதில் ஏதாவது நமக்கு டிப்ஸ் கிடைக்குதா,
ஆஹா ஆஹா.
இந்த இவங்கெல்லாம் அப்படி பேசுகிறாங்களே, இந்த இவங்கெல்லாம் அப்படி பேசுகிறாங்களே, இவங்கள மாதிரி நம்மளும் பேசுவோமானா ஃப்யூச்சரில்.
ம் ம் ம்.
ஐயா, அதை நேற்று நிறையா விஷயங்களை கற்றுக் கொடுத்தது ஐயா உங்கள் நிகழ்ச்சி. அப்போ நான் வந்து எப்படி பார்க்குறேன், அந்த அந்த கூட்டத்தில் போய் பிள்ளைங்களா உட்காந்து அதை நான் பார்க்குறேன். உட்காந்துருந்தது மேடையில் என் மனசு அப்படியே ஒரு இன்னொரு ஆவியா மாதிரி அந்த சேரில் போய் உட்காந்துருச்சு, பார்வையாளர் பக்கம்.
ம் ம் ம். ஆஹா. அதுக்கு
அங்கேயும் ஒருத்தன், அங்கேயும் ஒரு சகா நிற்கிறான், இங்கேயும் ஒரு சகா நிற்கிறான்.
ஆஹா ஆஹா. ம்
ஆமாய்யா, அப்படித்தான் நான் பார்ப்பேன். அவங்க இடத்துலேருந்து பார்க்கணும்ல.
ம் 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 ம்.
இப்போ ஒரு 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 பஞ்சாயத்து வந்து தலைவர்கிட்ட வருதுன்னா எதிர்கட்சி பக்கமும் பார்க்கணும், அவன் இவன் கட்சி பக்கமும் பார்க்கணும். அதில் தான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா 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 ஆமா.
அது மாதிரி நான் அவங்களோட ஒருத்தனாகவும் இருந்து அதை பார்த்தேன்.
ஆஹா.
அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ம்.
பிள்ளைங்க ஒருத்தர் கூட ஒரு சத்தம் இல்லையா, நல்லா அமைதியாக கேட்டாங்க.
ஆமா ஆமா. அமைதியா இருந்துச்சு, அமைதியா இருந்துச்சு, அமைதியா இருந்துச்சு.
சரி, அதே மாதிரி எந்த இடத்துல எவ்வளோ அளவாக கைதட்டணும் அதை கரெக்டாக அதை பார்த்தாங்க. நம்ம பேச்சுக்கு இடையூறு இல்லாமல் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். ஆமாம், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ம் ம்.
வந்தவங்க நல்லா பேசினாங்க எல்லாருமே.
ஆமா, எல்லாரும் நல்லா பேசுனாங்க. ஆமா ஆமா
ரொம்ப உங்களை வந்து எவ்வளவு ஒருத்தரை வந்து எவ்வளோ கடவுளுக்கு இணையாக போகலாம, அந்த ஒரு மனிதனுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குல்ல, அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்க.
ஆமா. ஆ அ, அ. ஆமா.
அது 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 ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து அழகாக இருந்துச்சு. அது அது உங்களுக்கு ஏற்ற ஒரு மரியாதை கொடுக்கும். அது அது ரொம்ப அது வந்து ஒரு அச்சு பிழையில அப்படி கரெக்டாக இருந்துச்சு. அது யாரும் வந்து ரொம்ப இல்லை இல்லை சொல்ல வேண்டியதை சொன்னாங்க, அவ்வளோதான்.
கரெக்ட்டா இருந்துச்சு. மிகைப்படுத்தியும் இல்லாம. ம், ம், ம்.
உங்களை உற்சாகப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. ஏன்னா நாங்கள் இங்கெல்லாம் வந்து நிற்கிறதுக்கு காரணம் என்ன, கதிரவன் மூஞ்சியை பார்த்துட்டு தான் நாங்கள் அவர் செஞ்ச பணியை வீடியோவில் பார்த்து வந்து நேராக வந்து பார்க்க வந்திருக்கோம்.
ம். <laughs> ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம். இப்போ சில நேரங்களில் வந்து அமெரிக்காவிலேருந்து வீடியோ கால் பண்ணும் மக அம்மாவுக்கு.
அ. ம்.
அங்கேருந்து இன்னைக்கு பாரு அம்மா அடை செஞ்சுருக்கேன், இந்த வாங்கிக்கன்னு ஒரு வீடியோவில் ஊட்டி விடு பார்த்துருக்கீங்களா? சும்மா செல்லம்மா.
ம். ஆமா, ஆமா.
நாங்கள் நேற்று வந்து கிட்ட வந்து உண்மையான கையிலே ஊட்டு வாங்கிக்கிட்டோமே அவங்ககிட்ட.
<laughs> ஆஹா! <laughs> அ, அ.
இத்தனை நாள் வீடியோவில் ஊட்டிக்கிட்டு இருந்தீங்க, இந்த இந்தாங்க ஒரு வாய் பிடிங்க, இந்தாங்க இந்த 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 லாவை பிடிங்க, இந்த நாவை பிடிங்க, ஆ இப்படி ஊட்டிக்கிட்டு இருந்தீங்க.
அ. அ, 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 அ.
நேற்று உண்மையிலே வந்து ரியலாகவே என்ன சொல்கிறது, ஃபிசிக்கலாகவே ஊட்டிங்களே எனக்கு. ஆமாம்,
ஆமா, ஆமா.
அது ரொம்ப அதையா நான் சொல்லிக்கிட்டே போகலாமே. நேற்று நடந்தது வந்து அது என்னமோ மோட்சத்தில் தூதர்கள்லாம் ஒன்று கூடின மாதிரி தான் இருந்துச்சு அந்த கூடுகை.
அ. அ.
எனக்கு ரொம்ப சிறப்பாக,
ஆஹா! நன்றி, நன்றி, நன்றி.
ரொம்ப அழகாக அம்மாவாக இருக்கட்டும் பாப்பா எல்லாருமே அதை ரொம்ப மரியாதையாக கையாண்டது. ரொம்ப அலட்டிக்காமல் அப்படியே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு, நீட்டாக தெளிவாக இருந்துச்சு எல்லாமே.
ம். தெளிவா இருக்கு. அ, அ, அ.
யாரும் ஓவர் ஆக்டே பண்ணலைங்க,
ஆஹா! அ.
யாருமே இல்லை. இயல்பு அவனுக்கு என்ன ஒரு இயல்போ அதை அவங்கவுங்க காமிச்சாங்க. அங்கே பங்காளர்களும் சரி, மேடையில் இருந்தவங்களும் சரி, உங்கள் குடும்பத்தாரும் சரி, உங்கள் குடும்பத்தாரும் சொல்லக்கூடாது, நம்ம குடும்பத்தாரும் சரி,
ம், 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 ம். ம். நம்ம குடும்பத்தாரு. அ, அ.
அந்த அதெல்லாம் சொல்ல வச்சிட்டீங்களே நேற்று எங்களெல்லாம் பண்ணி என்னென்னமோ பண்ணி வச்சிட்டீங்க போங்க.
<laughs> சரிங்க, சரிங்க, சரிங்க.
ஆ தமிழ் என்ற மந்திரப்பொடி தானே எங்களெல்லாம் இழுத்து போட்டு. ஆமாம்,
கண்டிப்பாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ம்.
அதை ரொம்ப இதுக்காக நீங்கள் பல சேமிப்புகளை இழந்திருப்பீங்க, பண விரயம் நிறையா பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் அது உங்கள் இடத்துல இருந்து நான் அதையும் உங்கள் இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தேன்.
ஆமா.
இவ்வளோ மெனக்கெடல், அந்த சீல்டை சும்மா கொடுத்துட்டு போகலாம், அதுக்கு ஒரு பேப்பர் ஒட்டி அதுக்கு ஒரு ரிப்பன் கட்டி.
ம். ம்.
அதனால தான் நான் சொன்னேன், அந்த முடிச்சவைங்கிற வார்த்தையை இன்றைக்கி நல்ல வார்த்தையை மாற்றி கொடுத்தது இந்த மேடைன்னு சொன்னேன்.
ம்.
அதை நீங்கள் கவனிச்சிங்களா?
<laughs> ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
ஆமாம், அதை நான் எல்லோரும் முடிச்சு வைக்கும்போது நான் யோசித்தேன், அந்த முடிச்ச வைக்கிற வார்த்தையை கதிரவனுடைய விழாவில் வந்து நல்ல வார்த்தையாக மாற்றப்பட்டது.
அ. ம்.
ஆமாம்,
ஆஹா! நன்றி, நன்றி.
இல்லை அந்த மெனக்கடல் இருக்குது பாருங்கள், இது இப்படி தான் ப்ரெசென்ட் பண்ணணும், அந்த ஒழுங்கு, அந்த முறைகள்.
ம். ம். ஆமா, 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 ஆமா. ம்.
அதுக்கு ஐயா ஒரு சின்ன அந்த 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 ரிப்பனை இப்போ நம்ம அவுத்து விட்டு அசால்ட்டை கீழே போட்டுறோம், நம்ம காப்பி குடித்த டம்ளர் மாதிரி போட்டுறோம்.
ம், ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி அது அது ஒரு அழகுபடுத்துது பாருங்கள் அந்த மெனக்கடல். அதுக்கு ஒரு காசு செலவழிச்சிருக்கீங்க. அது ஒரு 1 ரூபாயோ 10 ரூபாயோ அது ஒரு காசு தானே.
ஆமா. ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அதை பூரா அரிச்சு குப்பையில் தானே போடுறாங்க அதுக்கப்புறம் அந்த பேப்பரை.
<laughs> ஆ. ஆ, ஆ, ஆ. அதுவரைக்கும் அது அழகு.
ஆனால் அதுக்கு அது வரைக்கும் அழகு. அது குப்பையில் போட்டாங்கன்னா அதுக்குரிய 10 ரூபா அந்த குப்பையில் கிடக்கு. அந்த 10 ரூபா நான் பல 10 ரூபா காகிதங்களை குப்பையில் பார்த்தேன் நேற்று.
ஆ. ஆஹா!
அது என்ன, அதெல்லாம் போனால் போயிட்டு போகுது. விருந்தினரை உபசரிக்கணும், அவங்கள உயர்நிலையில் நம்ம வச்சு நடத்தணும். அது அதுக்குரிய மரியாதையை செலுத்தணும்.
ம். ம்.
இந்த பொறுப்போட சிந்தனை இருக்கு பாருங்க.
ம்.
அது
ம். ம். ம்.
ஐயா, அதையும் நோட் பண்ணேன். நான் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன்.
ம். ஆஹா!
ஆமாம்.
விலாவாரியா அழகா சொல்றீங்களேய்யா.
இல்லை இல்லை, நான் எதையும் எல்லாத்தையுமே நான் பார்ப்பேன்.
என்ன
ஒரு கல்யாணத்துக்கு போனால் விருந்தினர் மட்டும் சாப்பிட்றாங்களா, யாராவது ஏழைகள் வந்து உட்காந்துருக்காங்களான்னு பார்ப்பேன் நான்.
ஆஹா! ஆஹா! ஆ. ம்.
அது மாதிரி அந்த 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 மண்டபத்தோட வாட்ச்மேன் உட்காந்து சாப்பிட்டுருப்பாரு. அது எனக்கு அவ்வளோ அழகாக தெரியும்.
ஆமாங்கய்யா.
கோட்டு போட்டு, ஆமாம், கோட்டு போட்டு ஒருத்தன் சாப்பிட்றத நுனி நாக்கில் சாப்பிட்டுட்டு இருப்பான், அது எனக்கு பிடிக்காது.
சாப்பிட்டாரு.
அந்த செக்யூரிட்டி உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப அழகாக இருக்கும். பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு நல்ல மனுஷன் பசியாறான்டாங்க அப்படின்ட்டு.
ஆமா. ஆஹா! ஆஹா! ஆஹா!
அவன் எத்தனை நாள் கறியை பார்த்தானா, அந்த மீன் துண்டெல்லாம் பார்த்தானு தெரியாதியா. ரொம்ப ரொம்ப ஆவலாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான் அந்த சாப்பாடை.
ம். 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 ம்.
அதெல்லாம் அந்த மாதிரி ரொம்ப ஐயா ரொம்ப ஆரம்பிச்சதுலேருந்து தாமதம் கூட ஒரு அழகாக இருந்துச்சியா.
ம். ம். ஆஹா!
ஆமாம், அது ஒரு அழகு தாமதமாக தான் இருந்துச்சு.
ஏ, ஏ.
அதுக்கு ஒரு வினைபாடு இருந்துச்சு இங்கே. இதுதான் இப்படி தான் இயற்கை அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல, அதை
ம். ம். ம்.
இது இப்படி நடந்தால் இப்படி தான், இதுதான், அவ்வளோதான்.
ம். ம்.
ஏதோ ஒரு நன்மைக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கு நன்மைக்குன்னு தான் அது இருந்துச்சு.
இப்ப
ஆமாம்.
அது இப்போ ஒருத்தர் வந்து என்கிட்ட, ஐயா நாங்க போகணும், எங்களுக்கு உடனே சர்டிஃபிகேட்டை கொடுங்க, சான்றிதழை கொடுங்க, விருதை கொடுங்க, நான் வாங்கிட்டு போயிடுறோம்னு சொன்னாங்க.
ம். ஆ ஆ ஆ அது சரி.
நான் தேனி போய் நான் தூத்துக்குடி போகணுமையா அப்படின்னாரு.
ம் ம்
அப்பவே நான் சொன்னேன், நீங்க தேனி போயிருவீங்க, தூத்துக்குடி போறதுக்கு அங்கே தேனியில உங்களுக்கு 2 மணி நேரம் தாமதமாகும்.
ம் ம்.
அந்த 2 மணி நேரம் தாமதத்தை அப்பதான் நினைப்பீங்க, ஆகா அந்த 2 மணி நேரம் அங்கேயே காரைக்குடியில உட்கார்ந்துருந்தா அந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கலாமேன்னு தோணும்.
அது சரி.
அதனால இப்பயே நீங்க வந்து எல்லாரும் உட்காந்துக்கிறீங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும், கரெக்டா போய் சேருவீங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நீங்க எந்த பாதையை நோக்கி போறீங்களோ அந்த பாதை உங்களுக்கு விரிவடையும். இதெல்லாம் நான் சொன்ன பிறகுதான் அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு தெளிவு ஏற்பட்டது.
ஆமாம் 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 ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்ப தெளிவு ஏற்படவும் என்ன செஞ்சாங்க, எல்லாரும் உட்காந்துட்டாங்க. அப்படியே
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
உட்காந்து எல்லாருக்குமே சீல்டை கொடுத்து விருதை கொடுத்து வழி அனுப்பி வச்சது எனக்கு கொஞ்சம் மன நிறைவா இருந்துச்சுங்க.
கண்டிப்பாக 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 ஐயா.
ம்.
எல்லாமே ஐயா ஒன்றும் இல்லையா.
ம்.
ஒரு குடும்பத்தில் சில நேரம் மாமன் மச்சினன் அடித்து கட்டி உருள்வாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமாங்க. ஆமா, ஆமா.
அப்புறம் ஒரு நியூ இயர் பொங்கல் வரும்போது ஒன்று சேர்ந்து அப்புறம் சமாதானம் ஆயிடுவாங்க.
ம். ம்.
இந்த நிகழ்வு சமாதானமாக நடக்கிறதுக்கு சில மாதங்கள் எடுக்கும்.
ம். ம்.
அந்த சமாதானம் ஆகுறாங்க பாருங்க ஒரு குறிப்பிட்ட நாளில்.
ஆமா.
அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியை கேலி கிண்டலாக சொல்லி சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க.
அதுதான், அதுதான், அதுதான்.
அதைத்தான் நான் எப்படி யோசிப்பேன்னா, ஒரு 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 ஸ்பாட்டில் ஒரு சண்டை நடக்குதுன்னா 3 மாதம் கழிச்சு இவங்க எப்படி நகைச்சுவையாக மாற்றுவாங்கிறத இன்றைக்கே பார்த்துக்கிட்டு இருப்பேன் அந்த கண்ணோட நான்.
அத சொல்லுங்க. சூப்பருங்க.
ம், ம்.
ஆமாய்யா. அது வந்து எப்படின்னு ஒரு நமக்கே ஒரு பரபரப்பு இருக்காது.
ம்.
பாரு, அவனை கேட்காத கேள்வியெல்லாம் கேட்குறான்.
ம், ம்.
இன்னும் 4 மாதம் கழித்து ஒருத்தன் ஒருத்தன் முத்தம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
அத சொல்லுங்க, அத சொல்லுங்க. ம், ம்.
அப்போ வந்து இதெல்லாம் நமக்கு நம்ம பார்க்குற வாழ்க்கையில் அனுபவிக்கிற விஷயங்கள் தானே. ஆமாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அது மாதிரி நீங்கள் எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, நீங்கள் வந்து அங்கே போய் காத்திருக்காத, நீங்கள் இன்றைக்கி எடுத்து சொன்னீங்க பாருங்கள், 2 மணி நேரம் அங்கே காத்திருக்கிறது இங்கே உட்காருன்ற மாதிரி.
ம், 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 ம்.
அந்த அதான் தொலைநோக்கு பார்வையை சொல்லி கொடுத்தீங்க நேற்று. ஆமாம் ஆமாம்
தொலைநோக்கு பார்வையாச்சு அது.
ஆமாம். அதையும் சொல்லி கொடுத்துருக்கீங்க பாருங்கள்.
ம்.
நீங்கள் நேற்று என்னென்னத்தை நீங்கள் சும்மா ஃப்ளோவாக அடிச்சு விட்டீங்க, நாங்கள் அதில் நிறைய கருத்துக்களை எடுத்துக்கிட்டோம்.
ஆஹா!
ஆமாம், அது நிறைய இருந்துச்சு அதில்.
ம். ஆ, ஆ, ஆ.
ஐயா நேற்று நீங்கள் சுட்ட தோசை மாவு தோசையில் பல தானியங்கள் கலந்து சுட்ட தோசை.
ஆஹா! ஆ, ஆ.
ஆமாம், அது அதுக்கு ஏற்ற சத்து எங்கள் உடம்புல ஏறுனுச்சியா நேற்று. ஆமாம் ஆமாம்,
சரிங்க, சரிங்க, சரிங்க. மிக்க நன்றியா.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நன்றியா, ரொம்ப நன்றி.
ம்.
உங்கள் தொடர்ந்து நடத்துங்க.
ம். சரிங்க, சரிங்க.
இது எங்களையெல்லாம் ஒரு கடையாந்திரத்துலேருந்து இருக்கிறவனை கொண்டாந்து ஒரு உயர்நிலையில் வச்சதெல்லாம் நான் வார்த்தை இல்லை நன்றி சொல்ல. ஆமாம், அதை நான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
ம், ம், ம்.
அதாவது நான் இந்த ஸ்பிரிச்சுவலாக மேடை ஏறி இருக்கேன், பொதுவான மேடை இதுதான் ஐயா வாய்ப்பளிச்சிங்க.
ம். ம்.
அது சொன்னேன், கவனிச்சிக்கலாம் நீங்கள். ஆ
ஆமா, ஆமா. கவனிச்சேன், கவனிச்சேன், கவனிச்சேன்.
ஐயா, அந்த பேச்சில் எப்படியா இருந்துச்சு?
ம்.
உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன கவிதையை சொன்னதும் பிள்ளைங்களுக்கு சொன்னதெல்லாம் நல்லா நல்லா இருந்ததா பார்த்தீங்களா?
அருமையா இருந்துச்சுங்க. அதாவது உங்களுடைய கவிதை வந்து ஏற்கனவே பல பேர் பார்க்க வாய்ப்பு இல்லை. ஆனா இதன் மூலமாக பல பேர் பார்த்துட்டாங்க, கேட்டாங்க.
ஆ ஆ அதான் அதான்.
அந்த கவிதையினுடைய சாராம்சம் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. இப்ப வந்து சந்திப்பிழை நீக்குவதிலே வல்லவர் அதெல்லாம் சொன்னீங்க பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உண்மையாவே நல்ல கவிதை கூட.
ஆ
அதாவது இலைமறை காயாக என்னை பாராட்டியிருக்கீங்க, அவ்வளவுதான். அப்ப அந்த அடிப்படையில உண்மையாவே நல்ல ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி.
ஆமாம் ஆமாம். இல்லை, நான் எனக்கு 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 நான் வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக எழுதுனது கூட அங்கே பிள்ளைங்கள் சார்பாகவும் அது எடுத்து அப்படி அந்த பார்வையில் வந்தது அது.
ஆமா, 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 ஆமா.
அப்போ இப்போ இந்த அதாவது அது என்னென்னா, பிழை திருத்த நீ போடும் பதிவுகள் பிழை திருத்தி நான் கண்டேன் தகுதிகள் சொல்கிறதெல்லாம் அது அவங்களுக்கும் சாரும் அது.
ம். ஆமா, ஆமா. அந்த தகுதிகள் சார்களுக்கு அழகா சொன்னீங்க நீங்க.
ஆமாம். அப்புறம் அது இன்னொன்றுன்னா, எல்லாரும் அந்த கூடுகையை சிறப்பித்தாங்க. நான் வந்திருக்கவங்களுக்கும் ஒரு ஊக்கமாக ஒரு வாருங்கள் சாதிக்கலான்னு அவங்களுக்கும் ஒன்று பேசுனது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ஆமா, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்காக
ம், ம், ம்.
அது நல்லா இருந்துருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்ப்போம், எப்படி அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
வரும், வரும், நல்லா வரும், நல்லா வரும். எல்லாம் மின்னம்பலமும் வருது.
ஆ ஆ அது
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளும் கல்விச்சாலையில தனியாவே எடுத்திருக்காங்க.
ஓ ஆ
ஒளிப்பதிவாளர் வந்து நம்முடைய சேனல்ல போறதுக்கு தனியாவே வந்துருந்து சிவகங்கையில தான் வந்திருந்தாங்க, சிவகங்கையிலேருந்து.
ஆமாம், செந்தில்னு ஒருத்தர் எடுத்துக்கிட்டு இருந்தார்ல. ம்
அவர் தான் நம்ம குரூப்ல இருக்கிறவர், எடுத்திருக்காரு.
அது சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆமா, ஆமா. ஒரு 10 நாளையில வந்துரும் நினைக்கிறேன், பார்ப்போம்.
அது ஆ சரி சரி வரட்டுமே. அது அது எப்படி ரொம்ப நேரம் ஓணுச்சு, அது எப்படி தொகுத்து போடுவீங்க? அவ்வளோ லென்த்தியாக போடுவீங்களா, பிட்டு பிட்டாக போடுவீங்களா, எப்படி போடுறீங்க?
இல்ல, பிட்டு பிட்டா போடுவோம். அது எடிட் பண்ணிடுவாங்க.
ம்
ஏதாவது தேவை இருக்கு தேவையில்லைங்க அவங்களுக்கே தெரியும் அது.
ஓஹோஹோ! ஓகே.
அதை அவங்க அழகாக எடிட் பண்ணிடுவாங்க. முதல்ல எனக்கு காமிச்சிருவாங்க, இது பண்ணலாமா அது செய்யலாமான்னு எடிட் பண்ணுறது காமிப்பாங்க.
Okay, okay, okay.
அப்படி காமிக்கும்போது நானே கரெக்டாக எப்படி எடிட் பண்ணுங்கிறத சொல்லிடுவேன் நான்.
இன்னொன்னு அந்த ஒவ்வொருத்தரும் பேசுனோம்ல.
ம்
நான் ஒண்ணு பேசினேன் இல்லையா? அது தனியா எடிட் பண்ணுவாங்களா எப்படி?
ம். இல்லை, அது தனியாக எடிட் பண்ண மாட்டாங்க. அது வீடியோவோட சேர்ந்து வரும், ஃபுல்லாகவே வந்துடும். இப்போ ஆமாம், ஒரு 2 மணி நேரம் வீடியோ ஓடுது.
வந்துரும், வந்துரும். ஆ.
அப்ப இப்போ 5 மணி நேரம் எடுத்திருக்காங்கன்னா அது 2 மணி நேரம் ஆயிரும் அது.
ஆமா. அதுல தேவையில்லாத கழிவுகள்லாம் இருக்கும். இந்த நம்ம லேட் பண்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது, என்ன பண்ணலான்னு அதெல்லாம் கட் பண்ணுவாங்க.
ஆமாம், அதில் ஆமாம். ம்.
ஆமா.
அதெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிட்ட பிறகு ஷார்ட்ஸாக என்ன செய்வாங்க, ஒரு 3 நிமிஷத்துக்கு கட் பண்ணுவாங்க.
ஆ.
உங்கள் பேச்சை கட் பண்ணுவாங்க.
ஆ, ஆ.
அப்புறம் ஐஷா பேசுகிறத கட் பண்ணுவாங்க, ஐயாச்சாமி பேசுகிறத கட் பண்ணுவாங்க.
ம், ம்.
அப்புறம் கட் பண்ணி கட் பண்ணி என்ன ஆகும், யூடியூப்பில் போகும், இன்ஸ்டாகிராமில் போகும், ஃபேஸ்புக்கில் போகும்.
அது சரி. ஆ. அந்த மாரி போகும்.
அப்படி போகும்போது அது உங்கள் கண்டென்ட்டை மட்டும் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஓகே. ஆ சரி, சரி, சரி.
ஆமாம் ஆமாம். நிறையா இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது.
Okay, okay, okay.
அதுக்கு மெனக்கெட்டு செய்வாங்க, அதை நமக்காக செய்வாங்க.
ஆ, ஆ.
அது செய்யும்போது நல்லா ரீச் ஆகும்.
ம்.
அதாவது தமிழ் திருவிழாவை இந்த மாதிரி நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு மற்றவருடைய விழிப்புணர்வு உருவாகும் உங்களுக்கு.
ஆமா. அவங்க ஒரு இத வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டா டிக்ஷனரி அவங்களுக்கு கிடைச்ச டிக்ஷனரி. ஆமா.
ஆமாம் ஆமாம், கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு.
ஆமா. அது ஒரு முன்னோட்டம் மாரி அவங்களுக்கு.
ஆமாம்.
இது ஒரு அவங்களுக்கு ஒரு இது கிடைச்சிருக்கு பாருங்க.
ம்.
என்ன சொல்லுவாங்க, ஒரு அச்சு கிடைச்சிருக்கு. அத வச்சு இனிமே பல இது ஊத்தி எடுத்துக்குவானுங்க.
ஆமாம்
ஒரு டை கிடைச்சிருக்கு அவங்களுக்கு இப்ப.
ஆமாம் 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 ஆமாம்.
அது ரொம்ப நல்லா இருந்துச்சுய்யா.
சரி சரிங்க சரி.
அந்த எல்லாருமே வந்திருந்தாங்க எல்லாருமே. அந்த அவங்க அவங்க யாருய்யா அந்த முல்லை பாப்பா மக யாரு அவ?
ம். யார், தமிழ் முல்லையா?
ஆ, ஆ. அவங்க அவங்க அப்பா தமிழ் சார்ந்தவரா? இல்ல இவ சின்ன வயசுலயே இவ உட்கார்ந்திருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆ மேடை.
ஆமா ஆமா ஆமா. தமிழ் முல்லை வந்து மின்னம்பலம் சேனலுடைய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்.
அவங்க என்னது எது? யாரு?
மின்னம்பலம் தமிழ் முல்லை வந்து நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மின்னம்பலத்தில், மின்னம்பலம் யூடியூப் சேனலுக்கு.
ஆ. மின் அம்பலம் அதுக்கு பேர் என்ன?
மின்னம்பலம் மின்னம்பலம்.
மின் அம்பலமா?
மின்னம்பலம் தான் யூடியூப் சேனலோட பேரு.
ஓ! அவங்க என்ன மாதிரியான விஷயம்? நான் பார்த்துக்கிறேன். YouTubeல பார்த்துக்கிறேன். Okay, okay, okay.
பாருங்க, நிறைய கண்டென்ட்லாம் கொடுத்துருப்பாங்க.
மின் அம்பலமா? ஓகே.
தமிழ் சார்ந்து நிறையா வரக்கூடியது அது.
மின்னா வின்னாயா?
மீன் மீ மின் ம.
மின் மின். ஓ ஓகே, ஓகே.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி, சரி நான் பார்க்குறேன்யா. ரொம்ப நேரம் மன்னிக்கணும், ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன்.
அதனால ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நல்ல விஷயங்களை பேசும்போது சில விஷயங்கள் போய்த்தானே இருக்கும்.
ம். ம். தமிழ் மாதிரி உங்கள் வீடும் அழகா இருந்துச்சுய்யா. ம்.
அப்படிங்களா?
ஆ நல்லா இருந்துச்சு. சிறப்பாக இருந்துச்சு. ஓகே. ஆமாம். ரொம்ப நல்லதுய்யா. சரிய்யா.
சரி,
வீட்டில் ஒருத்தனை ஆக்கிட்டீங்க எங்களை. அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் சென்னைக்கு வந்தால் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வரேன், கண்டிப்பா வரேன், கண்டிப்பா வரேன்.
நான் காரைக்குடி வந்தால் இனிமேல் என்னுடைய சகோதரன் வீடு இருக்குது, நான் வருவேன்.
வாங்க. ஐயய்ய, நீங்க வரணும்.
<laughs>
வந்து வீட்டில் தங்கிட்டு எவ்வளோ நாள் வேணாலும் தங்கிட்டு போயிட்டே இருக்கோம், அவ்வளோதான்.
ஆமாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நான் வர்றேன்யா கண்டிப்பாக.
ஆமாம்.
ரொம்ப நல்லதுய்யா.
சரிங்க, வாழ்த்துக்கள், நன்றிங்க.
தொடர்ந்து நீடிக்கலாம். வீடியோ வந்துச்சுன்னா அனுப்பி விடுங்க எங்களுக்கு.
அனுப்புகிறேன், அனுப்பி வைக்கிறேன், அனுப்பி வைக்கிறேன்.
ஓகே. நல்லது. அம்மாவை கேட்டேன்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லதுய்யா. ஓகே.
நன்றிங்க, மிக்க நன்றி, நன்றி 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 நன்றி.
நன்றி, நன்றிய்யா. நன்றி.